பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி என அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சிங்கை ராமச்சந்திரன் கடுமையாக விமர்சித்தார். கோவை மாவட்டம் அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
அவர் ஒரு பேடி, அவர் ஒரு கோழை, அவரால் முன்னாடி வந்து சந்திக்கவே முடியாது. சந்திக்க திறமையான ஆளா இருந்தா இருப்பார். எங்க பச்சோந்தி மாதிரி எங்க தேவையோ அந்த மாதிரி மாறிப்பார். அப்ப 21ல தேவைன்னா இப்ப எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு ஒரு கும்பிடு, எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு கும்பிடு, சுத்தி இருக்கவங்களுக்கு ஒரு கும்பிடு, எல்லாத்துக்கும் சால்வா அண்ணா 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 அண்ணான்னு சுத்துவார். அண்ணா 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 எடப்பாடி அண்ணா அண்ணா பாருங்கண்ணே, அரவக்குறிச்சியில அண்ணா எப்படியா ஜெயிக்க வைங்கண்ணே என்னமோ சொல்றாரு. கும்பிடு போடல அது போடல இப்படி வந்து நின்று எம்ஆர் விஜயபாஸ்கர் அண்ணன்கிட்ட அண்ணா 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 கொஞ்சம் பாத்துங்கண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணா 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 சுத்திக்கிட்டே இருந்தார். இந்த பூனைக்குட்டி காலை சுத்தும்ல அந்த மாதிரி அண்ணா அண்ணா 2021ல எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கண்ணே அண்ணா அண்ணா அண்ணா. போய் எல்லாம் ஆளுங்கட்சி தான் திட்டுவாங்க. அண்ணாமலைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. எதிர்கட்சியான aiadmk திட்டிட்டு இருக்காரு. இப்ப ஆள்றது திமுக, அது அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திமுக, திமுக தான் நீங்க திட்டணும்.